ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி பயணித்த ஹெலிகாப்டர் விழுந்த இடம் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக ஈரான் அரசு பல மணி நேரங்களுக்கு முன்னர் தெரிவித்துள்ள நிலையில் ஈரானின் ரெட் கிரசன்ட் சொசைட்டியின் தலைவர் ஃபிர்ஹோசைன் ஹாலிவன் நிலைமை நல்லவிதமாக தோன்றவில்லை என்றும் அனைவரும் உயிருடன் இல்லை என்றும் உறுதிப்படுத்தியுள்ளார். அதிபர் இப்ராஹிம் ரைசியின் ஹெலிகாப்டரில் இருந்த யாரும் உயிருடன் இருப்பதற்கான அறிகுறி எதுவும் இல்லை என்று அரசு தொலைக்காட்சி கூறுகின்றது. ஈரானிய அதிகாரி ஒருவரை மேற்கோள் காட்டி விபத்தில் ஹெலிகாப்டர் முற்றிலும் எரிந்துவிட்டது என்று ராய்டர்ஸ் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. விபத்தில் அதிபர் ரைசியின் ஹெலிகாப்டர் முற்றிலும் எரிந்துவிட்டது. துரதிருஷ்டவசமாக அனைத்து பயணிகளும் இறந்துவிட்டதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதே நேரத்தில் அதிபர் இப்ராஹிம் ரைசியும் உயிரிழந்துள்ளதாக அரச ஊடகங்களும் அரசு அதிகாரிகளும் தெரிவித்திருக்கின்றார்கள். ஈரானிய அரசு செய்தி நிறுவனங்களிலும் சமூக ஊடக சேனல்களிலும் ட்ரோன் காட்சிகள் பகிரப்பட்டுள்ளன. இது அதிபர் ரைசி பயணித்த ஹெலிகாப்டரின் சிதைவை காட்டுகின்றது என்று நிறுவனம் கூறுகின்றது. ரெட் கிரசன்ட் படமெடுத்த அந்த காட்சிகள் மலைப்பகுதியில் தீப்பிடித்து எரிந்தது போல் காட்சியளிக்கும் தரைப்பரப்புக்கு அருகே ஹெலிகாப்டரின் வால் பகுதி தெரிகின்றது. அந்த இடத்தில் யாரும் உயிருடன் இருப்பதற்கான எந்த அறிகுறியும் இல்லை என மீட்பு படையினர் தெரிவித்துள்ளனர். ஈரானின் அரசு தொடர்பு செய்தி நிறுவனமான ஃபர்ஸ் செய்தி நிறுவனம் அதிபர் இப்ராஹிம் ரைசிக்காக பிரார்த்தனை செய்யுமாறும் ஈரானியர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளது. அவர் பயணம் செய்த வாகன தொகுதியில் இடம்பெற்றிருந்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானதாக செய்திகள் வெளியான நிலையில் அந்த நிறுவனம் இந்த வேண்டுகோளை விடுத்துள்ளது. மசாத் என்ற நகரில் அதிபர் ரைசி நலமாக இருக்க வேண்டி பலரும் பிரார்த்தனை செய்வதை காட்டும் காட்சிகளும் அரசு தொலைக்காட்சியில் வெளியாகியிருந்தது. இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்து பற்றிய செய்திகளை கேட்டதும் தான் ஆழ்ந்த கவலை அடைந்ததாக அஜர்பைஜான் அதிபர் இலாம் அலியோவ் கூறியுள்ளார். ஈரான் அஜர்பைஜான் எல்லையில் 2 அணைகளை திறக்கும் நிகழ்ச்சியில் இப்ராஹிம் ரைசியுடன் அலியேவும் உடன் இருந்தார். ஈரான் இஸ்லாமிய குடியரசின் தலைவர் இப்ராஹிம் ரைசிக்கு நட்பு ரீதியாக விடை கொடுத்தேன். அதன் பிறகு ஈரான் உயர்மட்ட குழுவை ஏற்றிச் சென்ற ஹெலிகாப்டர் தரையில் மோதியது என்ற செய்தியால் நாங்கள் மிகவும் கவலையடைந்தோம் என்று அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். மீட்பு பணிக்கு தேவையான எந்த உதவியையும் வழங்க அஜர்பைஜான் தயாராக இருப்பதாக அவர் மேலும் கூறியுள்ளார். ஈரானில் நடந்த ஹெலிகாப்டர் விபத்து குறித்து அமெரிக்காவைச் சேர்ந்த சில எம்பிக்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த செனட் உறுப்பினர் ஷக் ஷூமர் அமெரிக்க உளவுத்துறை அதிகாரிகளுடனான தனது உரையாடல்கள் இந்த கட்டத்தில் தவறான விளையாட்டுக்கான எந்த ஆதாரமும் இல்லை என்று கூறுகின்றன. ஆனால் நிலைமையை தொடர்ந்தும் கண்காணித்துக் கொண்டே இருப்பேன் என்றார். ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளான வடமேற்கு ஈரானில் மிகவும் மோசமான பனிமூட்டம் நிலவியது. இது ஒரு விபத்து போல் தெரிகின்றது, எனினும் அது குறித்து முழுமையாக விசாரிக்கப்படுகின்றது என்று அவர் செய்தியாளர்களிடையே பேசுகையில் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற அவையின் ஆயுதப்படை சேவை கமிட்டிக்கான குடியரசுக் கட்சி தலைவரான மைக்கேல் வால்ஸ் இது நல்லதே என்று கூறியுள்ளார். ரைசி அதிபர் பதவிக்கு வருவதற்கு முன்னும் பின்னும் மனித உரிமைகளை துஷ்பிரயோகம் செய்தவர் என்று அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் எழுதியுள்ளார். ரைசி இறந்துவிட்டால் உலகம் பாதுகாப்பான மற்றும் சிறந்த இடமாக திகழும் என்று புளோரிடாவைச் சேர்ந்த குடியரசுக் கட்சி உறுப்பினர் ரிக் ஸ்காட் தனது எக்ஸ் பக்கத்தில் கூறியுள்ளார். அவர் மறைந்துவிட்டால் கொலைகார சர்வாதிகாரிகளிடமிருந்து தங்கள் நாட்டை மீட்டெடுக்க ஈரானிய மக்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்றும் நம்புகின்றேன் என்று அவர் மேலும் கூறினார். விபத்து குறித்து அதிபர் ஜோ பைடனுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளதாக வெள்ளை மாளிகை தெரிவித்திருக்கின்றது.